ஆழ்வார் ஆச்சாரியர்கள் ஸ்ரீ தேசிகன் திருவடிகளே சரணம். கண்ணனை உபாயமா வச்சுண்டு நமக்கு கீதையை உபதேசம், அதாவது பகவதி கீதையை உபதேசம் பண்ண வந்த ஆண்டாளோட திருப்பாவை 18ஆம் பாசுரம். உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியான் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், கந்தம் கமழும் குழலி கடைதிறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் அப்படிங்கிறா. இந்த பாட்டே, இந்த பாசுரமே திருப்பாவை ஜீயர்னு ராமானுஜருக்கு பெயர் கொடுத்த பாசுரம் இது. இதுக்கு முந்தின பாசுரத்துல துவாரபாலகர் நந்தகோபர் எல்லாரையும் எழுப்பி எல்லாம் பண்ணினதுக்கு அப்புறம்தான் தெரியறது, ஆஹா நம்ம நப்பின்னையை எழுப்பலையே, புருஷகாரம் பண்றது நப்பின்னை தானே, தாயார் இல்லாம எம்பெருமான் கிட்ட போய் என்ன பண்றது நம்ம அப்படின்னு யோசிக்கிறா. அதைத்தான் நமக்கு ஆழ்வாரும் சொல்லித்தரார். நம்மாழ்வார் திருவாய்மொழியில கண்டு கேட்டு அப்படிங்கிற அந்த பாசுரத்துல ஒண்டடியாள் திருமகளும் நீயும் நிலா நிற்ப கண்ட சதிர் கண்டொழிந்தேன் அடியேன் உன் திருவடியே அப்படிங்கிறார். எப்ப தாயார் கை வளையல்கள்லாம் போட்டுண்டு அழகா இருக்கா. அப்பேற்பட்ட பெரிய பிராட்டி ஸ்ரீமன் நாராயணனான நீயும் சேர்ந்து இருக்கிற பொழுது நித்திய சூரிகள்லாம் கைங்கரியம் பண்றத பார்த்துட்டு எனக்கு இந்த பஞ்சேந்திரியங்களால வர சுகம், சிற்றின்பம், ஆத்ம அனுபவம் இது எல்லாத்தையும் நான் ஒழிச்சுட்டேன், உன்னுடைய திருவடிகளே கதி அப்படின்னு இருக்கேன்னு காமிக்கிறார். அதே பத்துடை அடியவர்க்கு எளியவன் அந்த பாசுரத்துல மலர்மகள் விரும்பும் நம் அரும் பெறலடிகள் அப்படிங்கிறார். அதாவது தாமரைப்பூயே தனக்கு இருப்பிடமா வச்சுட்டு இருக்கிறவளும் பரிமளமே வடிவு கொண்டவளா இருக்கிறவளும் ஈஸ்வரியும் சர்வபூதானாம்னு சொல்றபடி எல்லா ஜந்துக்களுக்கும் நாயகியா இருக்கிறவளும் அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பனா இருக்காளே, அப்பேற்பட்ட அந்த பெரிய பிராட்டியார விட்டுட்டும் நம்ம இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னுட்டு ஆழ்வார் சொன்னதெல்லாம் ஞாபகம் வந்தது. அதுக்கப்புறம் இப்போ இந்த பாசுரத்துல ஸ்ரீயப்பதியான நாராயணன் தான் நமக்கு பிராபியம் அப்படின்னுட்டு தாயாரை முன்னிட்டு இப்போ சரணாகதி பண்ண போறா. அப்போ தாயார் புருஷகாரம் பண்ணல, தாயாருடைய அந்த கண் நெருப்புல தானே பெருமாள் பதில் சொல்லின்னு இருக்கான் எல்லாருக்கும். அந்த தாயாரை எழுப்பணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதுல நப்பின்னைய எழுப்பவரா. அப்பேற்பட்ட தாயாரும் பெருமாளும் சேர்ந்த மிதுனம்தான் நமக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுண்டா. இந்த பாசுரத்துல ஸ்ரீபாஷ்யக்காரர் ரொம்ப உகந்தவர். அதுவும் எப்படின்னா, ஸ்ரீபாஷ்யக்காரர் திருப்பாவைய அனுசந்தானம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கார் ஸ்ரீரங்கத்துல. அப்போ கந்தம் கமழும் கோழி கடை திறவாய் அப்படிங்கிற இடம் வரப்பொழுது பெரிய நம்பி திருமாளிகை கிட்ட வந்து வர இந்த பாசுரத்தை இந்த வரியை சொல்லவும் அவருடைய பெரிய நம்பிகளுடைய பொண்ணு அவ என்ன பண்றா, கதவை திறக்கிறா. அத்துழாய் அவ கதவை திறக்கவும் அவ கையில இருக்கிற வளையல்கள்லாம் சத்தம் கேட்கறது. அப்போ ஆஹா நப்பின்னையே வந்துட்டா அப்படின்னுட்டு அவருக்கு தோணிடுத்து. அந்த பாசுரத்துல அப்படி அவர் லயிச்சு போய் நப்பின்னையே கதவை திறக்கிறா அப்படின்னு நினைச்சுட்டார். அதனால இவருக்கு திருப்பாவை ஜீயர் அப்படிங்கிற பேரும் கிடைச்சது. அதுல சொல்லப்பட்ட அர்த்தங்கள் எப்படி தாயார் இல்லாமல் பெருமாள் கிட்ட நம்ம போக முடியாது அப்படின்னு இந்த பாசுரத்துல எழுப்புறாளோ அதுக்கு தகுந்த மாதிரி நப்பின்னையே வந்துட்டா மாதிரி நம்ம ராமானுஜரும் சொல்றார். அது மட்டும் இல்ல, இதுல உந்து மதகளிற்றன் அப்படிங்கிறார். உந்து அப்படின்னா உபய விபூதிக்கும் சொல்றது. உடையவர் ஸ்ரீரங்கத்துக்கு வரப்பொழுது நம்பெருமாள் பெரும் ராமானுஜரை வரவேற்கிறார். வாரும் வாரும், உபய விபூதிக்கும் நாதன் நீர்தான், இன்னிலிருந்து உமை உடையவர் அப்படின்னு சாதிக்கிறோம் அப்படின்னு விட்டாராம். அப்போ அன்னிலிருந்து உடையவர் அப்படிங்கிற திருநாமமும் ராமானுஜருக்கு ஸ்ரீரங்கத்துல கிடைச்சது. திருப்பாவை ஜீயர் அப்படிங்கிற பேரும் இந்த ஸ்ரீரங்கத்துல அவருக்கு கிடைச்சிருக்கு. அப்பேற்பட்ட அந்த எம்பெருமான் மட்டும் தனித்து இருந்தா நமக்கு காரியம் சாதிக்க முடியாது. தாயாரும் சேர்ந்து இருக்கணும். அப்படி சேர்ந்து தாயாரும் பெருமாளும் சேர்ந்து இருக்கிற பொழுதுதான் நமக்கு காரியம் ஜெயமாகும். அதைத்தான் முதல் ஆழ்வார்கள்ல பேயாழ்வார் சொல்றாரு இல்லையா, மூன்றாம் திருவந்தாதியில பெருமாளை சேவிக்கிறார். சேவிக்கிறதுக்கு முந்தி தாயார் தோ நான் இருக்கேன், என்ன முதல்ல சேவிச்சுக்கோ, அப்பதான் உனக்கு எல்லாம் கிடைக்கும், பெருமாள் அனுகிரகம் பண்ணுவார் அப்படின்னு சொல்ற மாதிரி அப்படியே எம்பெருமானோட வக்ஷஸ்தலத்துல அப்படியே மின்னி மின்னி காமிக்கிறாளாம். அப்ப உடனே ஆழ்வார் பேயாழ்வார் திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் அப்படின்னு சாதிக்கிறார். அப்படி முதல் முதல்ல திரு அப்படிங்கிற தாயாரை வச்சுண்டு தான், தாயாரை முன்னிட்டு தான் நம்ம பெருமாள் கிட்ட போகணும். எப்போ கோவிலுக்கு போனாலும் நம்ம தாயாரெல்லாம் சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பெருமாள் கிட்ட போகணும். தாயார் கிட்ட போய் நான் இது மாதிரி தப்பு பண்ணிட்டேன், பெருமாள் எனக்கு தண்டனை கொடுத்துருவார், நீ வந்து முன்னால நான் பெருமாளை சேவிக்க போறதுக்கு முந்தி நீ போய் பெருமாள் கிட்ட சொல்லிடு என்னை காப்பாத்துறதுக்கு அப்படின்னு கேட்டுண்டு போற மாதிரி அப்படிதான் போகணும். நம்ம பெருமாளை சேவிக்கிறதுக்குமே தாயாரை சேவிச்சுட்டு பெருமாளை சேவிக்கணும். அதே மாதிரி இந்த உபய விபூதியையும் வச்சுருக்கிற அந்த எம்பெருமான் நமக்கு எல்லாம் சங்கல்பிப்பான். அதுவும் தாயார தன்னுடைய மார்புல வச்சுருக்கிற அந்த எம்பெருமான். அதான் தாயார் மகாலட்சுமி திருமார்புல இருக்கவும் ஜேஷ்ட மகிஷி அப்படின்னு சொல்ற மாதிரி தாயாருக்குத்தான் முதல்ல நம்ம பிரணாமம் பண்ணணும், அதுக்கப்புறம் பெருமாள் கிட்ட போகணும். அத மாதிரி பெருமாள் கிட்ட போகும்போது நம்மளும் என்ன தாயார்கிட்ட கேட்கணுமா, என்ன ஒரு பந்து மாதிரி வச்சுட்டு லீலோபகரணமா ஆக்கின்னு இருக்கான், விளையாடின்னு இருக்கான் என் பெருமான், நீ உன்னுடைய பர்த்தா கிட்ட சொல்லி லீலோபகரணமா இல்லாம போகோபகரணமா என்ன ஆக்கிக்கிறதுக்கு நீ கையில போட்டுண்டு அழகா போட்டுன்னு இருக்கியே ஆபரணங்கள் எல்லாம், அதனுடைய நாதத்தை அதனுடைய சத்தத்தை பெருமாள் கிட்ட காமிச்சு என்கிட்ட இருக்கிற சீற்றமெல்லாம் போக வச்சு எம்பெருமான் அனுகிரகம் பண்ணும்படி நீ தான் சீற்றத்தை போக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறா. இதையே தான் நாதபத்ததியிலையும் ஸ்ரீ தேசிகன் சாதிக்கிறார். பாதுகா சஹஸ்ரத்துல மதுரம் மணி பாதுகே பிரவர்த்தே பவதீரங்க பதேர்விஹார காலே அபயார்த்தனயா சமப்யுபேதான் அபிசம்பாதயதீவ மஞ்சுநாதைஹி அப்படின்னு பாதுகைங்கிறது பாதுகா தேவி. அந்த பாதுகா தேவி சஞ்சார காலத்துல ஜனங்கள் எம்பெருமான் கிட்ட பயப்படுறாளாம். நம்ம தப்பு பண்ணிட்டோமே, இவன் நமக்கு தண்டனை கொடுத்துருவானே அப்படின்னு பயந்துண்டு பயந்துண்டு பெருமாள் கிட்ட போறதுக்கு பயப்பண்டு பாதுகாதேவி கிட்ட சொல்றா, நீ உன்னோட சப்தத்தால பெருமாள் நடக்கிற பொழுது உன்னுடைய சப்தம் வருது இல்லையா, அந்த சப்தத்தால அப்படியே ஆகட்டும் அப்படியே ஆகட்டும்னு பெருமாள் சொல்றா மாதிரி எனக்கு நீ அனுகிரகம் பண்ணு அப்படின்னு தாயார் மூலமா பாதுகாதேவி மூலமா கேட்கறதுக்கு ஸ்ரீ தேசிகன் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கார். இதை மாதிரி நம்ம எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் தான் எல்லாம் இருந்தாலும் தாயாரும் சேர்ந்து இருக்கிற பொழுதுதான் நமக்கு எல்லா அனுகிரகமும் கிடைக்கும். அப்பதான் நம்ம சரணாகதியும் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த பாசுரத்துல இருந்து தாயார் மூலமா வர அனுகிரகத்தை காமிச்சு கொடுத்துருக்கா ஆண்டாள். அடுத்த பாசுரத்துல அடுத்ததை அனுபவிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.